நான் கண்ணை மூடும் நேரத்தில் திமுக ஆட்சி இருந்தால் நிம்மதியாக சாவேன். மாங்காட்டில் திமுக வேட்பாளர் டி.ஆர். பாலுவை ஆதரித்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி உருக்கமான பேச்சு.
நிகழ்ச்சியிலே சிறப்பு அழைப்பாளராக வருகை புரிந்திருக்கிற அண்ணன் ஒன்றிய சேர்மன், இங்கே பெருந்திரளாக கூடியிருக்கிற உங்கள் அனைவருக்கும் எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாள். இஸ்லாமிய சொந்தங்கள் அனைவரும் மகிழ்ச்சியோடு அதற்கு முன்னதாக எங்கள் வாழ்வியல் நெறியாளர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் இருக்கின்ற திசை நோக்கி பிரச்சாரம் துவக்குகிறேன். இன்றைக்கு நாம் ஏன் இந்திய கூட்டணியை தலைவர்கள் அமைத்திருக்கிறார்கள் என்றால், தமிழகத்திலே இந்திய எழுச்சி தமிழர் திருமாவளவன் உள்பட, விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார் உள்பட அனைத்து எம்பிக்களும் வெற்றி பெற்றாக வேண்டும். நாடு இந்திய திருநாடு. விலைவாசி ஒரு பக்கம், பெட்ரோல் டீசல் ஒரு பக்கம், இன்றைக்கு சிலிண்டர் விலை ஒரு பக்கம். இன்றைக்கு 100 ரூபாய் குறைத்திருக்கிறார். ஏன் நாட்டு மக்கள் கேட்டார்களா? மோடி அவர்களை 100 ரூபாய் மோடிக்கு எதிராக குரல் கொடுத்து விலைவாசியை குறைக்க சொன்னோம். ஆனால் மோடி அவர்கள் செவிசாய்க்கவில்லை. நாட்டு மக்களை பற்றி மோடி அவர்களுக்கு எப்படி தெரியும்? தன் குடும்பத்தில் இருந்து குடும்பத்தை காப்பாற்றி குடும்பத்திலே உள்ள நாம் அனைவரும் இந்த தேர்தல் மிகப்பெரிய ஒரு தேர்தல், வாழ்வா சாவா என்ற ஒரு தேர்தல், நாம் அனைவரும் சிந்தித்து வாக்களிக்கக்கூடிய ஒரு தேர்தல். யாருக்கு வாக்களிக்க வேண்டும்? 40க்கு 40 இடங்களை வெற்றி பெற்றுவிட்டால் இந்தியாவை யார் ஆளுவது? இந்திய திருநாட்டை யார் ஆளுவது? இந்த மக்களை யார் காப்பாற்றுவது? இன்றைக்கு சனாதனத்தை பற்றி குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிற எங்கள் தலைவர் எழுச்சி தமிழரை எவ்வளவோ குறை சொன்னார்கள். ஏன் இந்திய கூட்டணியில் அங்கம் வகித்துக் கொண்டிருக்கிற எழுச்சி